3 மாதங்களுக்கு முன்னால் பேசிய ராமச்சந்திரன் சாதாரண குடிமகன். இன்றைய உங்களால், உங்களை போன்ற கோடிக்கணக்கான மக்களால் முதலமைச்சர் ராமச்சந்திரனாக நான் ஆக்கப்பட்டிருக்கின்றேன். ராஜாவாகவும் நடித்து விட்டேன், மந்திரியாகவும் நடித்தாகிவிட்டது, வீரனாகவும் நடித்தாகிவிட்டது, வேலைக்காரனாகவும் நடித்தாகிவிட்டது, விவசாயியாகவும் நடித்தாகிவிட்டது. இந்த ஆசனத்திலே அமர வேண்டும் என்கிற ஆசைக்காக நான் அங்கே போகவில்லை. சொல்ல போனால் இதை விட நல்ல மெருகு கொடுத்த, வில்லட்டு வைத்து தைத்த நல்ல நாற்காலிகளில், சோஃபாக்களில் எத்தனையோ படங்களில் உட்கார்ந்து எனக்கு பழக்கமாகிவிட்டது. மார்க்சிஸ்ட் கட்சிக்காரர்கள் கேலி செய்தார்கள், சொல்லி ஏமாற்ற பார்க்கிறான் ராமச்சந்திரன் என்றார்கள். மக்களை ஏமாற்றுவதற்காகவும் ஏமாந்து வாக்குகள் போடட்டும் என்பதற்காகவும் பேசிக் கொண்டு திரிகிறார் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் மக்கள் என்ன செய்தார்கள் என்பதும் இன்று எந்த நிலையிலே நாடு இருக்கிறது என்பதையும் நீங்கள் நன்கு உணர்கின்றீர்கள். 2 மாத குழந்தை என்று நான் சொன்னேன். குழந்தையை பிடிக்காதவர்கள் குழந்தையை எடுக்காமல் இருக்கலாம், அதில் கவலை இல்லை. அந்த குழந்தை எனக்கு வேண்டாம் சொல்ல மாட்டேன், கவலை இல்லை. குழந்தையையும் தூக்க வேண்டும், அந்த குழந்தைக்கு ஆபத்தும் ஏற்பட வேண்டும் என்கிற நிலைமையில யாராவது இருந்தால் நாம் மிக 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான் மாணவனுக்கு கொஞ்சம் தமாஷாக பேசுவேன், எப்போதும் மனம் விட்டு பேச உண்டு. கேட்டேன், நீங்க ஊர் சுத்துறதுக்காக இங்க வந்திருக்கீங்களா, படிக்கிறதுக்காக வந்திருக்கீங்களான்னு கேட்டேன். சாரி, கிருஷ்ணசாமி கவுண்டர், நாராயணசாமி நாயுடு. எனக்கு இந்த ஜாதி மனசுல நிற்கிறதில்லை, யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற உழைப்பேன் என்பதை கூறி அண்ணா நாமம் வாழ் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது ஒரு சின்ன முன்னோட்டம் தான். இதனுடைய முழு வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய இன்னொரு சேனலான அஞ்சனா தமிழ் வாய்ஸ் அந்த சேனலுக்கு நீங்கள் வரலாம். இந்த Anjana.eyescape மாதிரியே அஞ்சனா தமிழ் வாய்ஸ்லையும் பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. லிங்க் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். கண்டினியூஸா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.